இப்ப இருக்கிற பெரிய ஒரு பிரச்சனை இப்ப உளவியலாளர்கள் இந்த குடும்ப வாழ்க்கை பற்றி நம்ம சவுத் ஏசியாவில் எழுதுற உளவியலாளர்கள் சொல்லுவார்கள் பெண்கள் ஆண்களிடம் இப்ப வந்து சூப்பர் ஈகோ சூப்பர் ஈகோன்னு சொன்னா அவர் அறியாத ஒரு ஈகோ அவர்கிட்ட இருக்கு அவர் நினைச்சதெல்லாம் செய்யணும் அவ நம்ம நம்மட இந்த கல்ச்சர் அதாவது இந்தியன் கல்ச்சர் அதாவது சவுத் ஏசியாவில் இருக்கிற கல்ச்சர் என்னன்னா கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அதாவது கணவனுக்கு அடிமையா வாழும் இதுக்கு அவள் தான் சீதனமும் தான் அவளை வீட்டுலாம் போய் இருக்கிறது இதுக்குள்ள சண்டி என் இவர் சொல்ற மாதிரி தான் கேட்கணும் கேட்கல அடிப்பார் ஏசுவார் திட்டுவார் கோவிப்பார் இதுதான் கூடுதலாக நடந்து கொண்டிருக்கிறார் அடிமையாக அந்த பெண் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார் இஸ்லாம் அப்படி சொல்லல ஆணில் பாதி பெண் என்று இஸ்லாம் சொல்லுகிறது இப்ப பெண்ணுக்குரிய அந்த டியூ ரெஸ்பெக்டை சரியான மரியாதையை ஒரு கணவன் கொடுக்க வேண்டும் அவளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் இதுக்கு இந்த பேசிக்கலி ஒரு பிழை நடக்குது என்ன தெரியுமா மாப்பிள்ள பாக்குற நேரம் பொன் பாக்குற நேரம் நடக்கிற பிரச்சனை யாரு மார்க்கத்துக்கு இம்பார்டன்ஸ் கொடுக்கிறோம் நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு மாப்பிள்ள பாக்குறோம் படிச்ச மாப்பிள்ளைய பாக்குறோம் நமக்கு கடைசியில ரிசல்ட் என்ன கிடைக்குதுன்றா அவரை இல்ல அந்த மாப்பிள்ள படிச்சால்தான் நல்ல ஜொக் செய்கிறார் தொழுகை பேணுதல் இல்லை அந்த மாப்பிள்ள வேணாமன்று நம்ம குடும்பத்தில் யாராவது ரிஜெக்ட் பண்ணிக்கமா இல்லை நமக்கு தேவை ஜொக் தான் மாப்பிள்ள இல்லை நமக்கு தேவை காசுதான் சைட்ல ஒரு பொண்ணை பார்க்கிறோம் அழகான ஒரு பெண் படித்த பொண்ணு ஆனா அவள்கிட்ட ஒழுக்கம் இல்லை யாரு வேணான்றம் அவள் தொழுகையில் பேணிதல் இல்லை யாரு வேணான்றம் இல்ல இங்க என்ன நடக்குது என்றால் குடும்ப வாழ்க்கையினுடைய பவுண்டேஷன் பிழைக்குதுல அவர்கள் ஆண்களை பார்த்து சொல்லுகிறார்கள் தும்ககுல் மர் அச்சுலி அர்பா ஒரு பெண் நான்கு நோக்கங்களுக்காக திருமணம் செய்யப்படுகிறாள் உலகத்தில் நீங்க ஒரு பெண்ணை ஏன் ஒரு ஆண் கல்யாணம் முடிக்கிறானென்று தேடி பார்த்தீங்கன்னா இந்த நாலு ரீசன்ஸ் தான் வரும் ரசூல்லா சொல்கிறாங்க லி மாலிஹா சிலாக்கள் அந்த பொம்பளைட்டு இருக்கிற பொருளாதாரத்திற்காக அவளை முடிப்பார்கள் பணத்துக்காக இன்னும் சிலர் லி ஜமாலிஹா அவளிடம் இருக்கிற அழகுக்காக முடிப்பார்கள் இன்னும் சிலர் லி ஹசபிஹா அவளுடைய குடும்ப கௌரவம் பெரிய குடும்பம் என்று குடும்பம் பார்த்து முடிப்பாங்க இன்னும் சிலர் லி தீனிஹா அவள்கிட்ட இருக்கிற மார்க்கத்தை பார்த்து முடிப்பார்கள் இப்படி உலகத்துல நான்கு நோக்கங்களுக்காக ஒரு பெண்ணை ஒரு ஆண் திருமணம் செய்கிறான் என்று சொல்லாசனம் சொல்லிட்டு சொல்றாங்க ஃபவ் ஃபர் பிதா தி அல்லாஹ் அக்பர் மார்க்கப் பற்றுள்ள பெண்ணை நீ மணந்து கொள்ளுன்னு சொல்லல ஃபவ் ஃபர் வஃபீரா யவ் வெற்றி அடைந்தான் நீ மார்க்கட்டுள்ள பெண்ணை வென்றுகொள் நீ வாழ்க்கையில் வளம் உள்ளவனாக என்று சொன்னார் இது வகையின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்து இப்ப கவுன்சிலர்ஸ் வாராங்க மோட்டிவேட்டர்ஸ் அந்த ஃபேமிலி வாழ்க்கையை பற்றி பேசக்கூடியவர்கள் வாழ்கிறார்கள் பல கோணங்களில் பேசுவார்கள் ஆனால் அல்லாஹுடைய தூதர் பேசுவதெல்லாம் அல்லாஹுடம் இருந்து பெற்றுத்தான் ஹதீஸ் என்றாலும் வகைதான் ஹதீஸ் என்பதும் வகைதான் அப்ப அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் இப்படியெல்லாம் திருமணம் செய்கிறார்கள் நீ லைஃப்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக பறக்கத்தாக வளமுடன் வாழ வேண்டுமா மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை நீ வென்று கொள் என்று சொல்கிறார்கள் அப்ப ஒரு மணமகளாக எனக்கு வர வேண்டியது மார்க்கப்பட்டுள்ள பெண் என்று மாப்பிள்ளை எல்லாம் முடிவெடுத்தால் ஆட்டோமேட்டிக் என்ன நடக்கும் உம்மாவாப்பா மார்க்கத்தோட பிள்ளைகளை வளர்க்க விரும்புவாங்க பிரச்சனை இது உண்மையா வேண்டும் சுயநல பிரச்சனை நீ குடும்பம் திருமணம் முடித்தால் நீ ஹாப்பியா இருக்க வேண்டும் அதுக்குத்தான் குடும்ப வாழ்க்கை குடும்பத்துல நீ சந்தோஷமா இருக்க வேண்டும் நீ பிரச்சனைகள் நீ வேலை செய்கிற இடத்தில் இருக்கும் நீ மார்க்கெட்டுக்கு போனா கூட பிரச்சனைகளை சந்திப்பாய் சில நேரம் சும்மா மீனுக்கு விலை கேட்கும்போது ஒருவன் ஒரு மீன் விற்கிற வியாபாரி உன்னோடு டென்ஷன் ஆக்குவான் உன்னை நீ மீன் வாங்க மாட்டேன்னு சொல்லுவான் திடீர்னு அப்போ ஒரு டென்ஷன் வந்துடும் அந்த கவலையோடு அந்த டென்ஷனோடு நீ வீட்டுக்கு வரும்போது உன்னுடைய மனைவி உனக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும் ஆபத்தில் துணை நிற்க ஒரு நண்பனும் உன்னுடைய உள்ள கிடக்கை கொட்டி தீர்க்க உனக்கு ஒரு மனைவியும் நீ மன கஷ்டங்கள் மன அழுத்தங்களை எல்லாம் கொட்டி தீர்க்கக்கூடியவளாக இருக்க வேண்டும் அப்போதுதான் நீ வாழ்க்கையில் சந்தோஷமா உன்னோட பொருளாதாரம் இல்லாட்டி அவள் மேனேஜ் பண்ணுவாள் உனக்கு நோய் வந்தால் உன்னை கவனிக்க வேண்டிய விதத்தில் அவள் கவனிப்பாள் நீ ஒரு டென்ஷனுக்குள்ளானால் உனக்கு ஆறுதல் தருவாள் எல்லாமே மார்க்கப்பட்டுள்ள இருக்கும் நீ மார்க்கப்பட்டுள்ள பெண் தான் எனக்கு வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தால் மணமகன் மணமகனுடைய மணமகனுடைய பெற்றோர் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பெண் பிள்ளையை வளர்க்கிறவர்கள் என்ன செய்வார்கள் மார்க்கத்தோடு தான் வளர்க்க பார்ப்பார்கள் அப்ப சமூகத்தில் பெரிய ஒரு பிரச்சனை தீரப்போகுது மறுபக்கம் ரசிஸ்லாம் அவர்கள் பெண் பிள்ளைகளை பெற்றவர்களை பார்த்து சொல்லும் போது இந்த மாப்பிள்ள தேர்றது என்பது இஸ்லாமிக் கல்ச்சர் இல்ல நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க சொல்லல இஸ்லாமிக் கல்ச்சர் இல்ல இஸ்லாமிக் கல்ச்சர் என்னன்னா பொன் தேர்றதுதான் மாப்பிள்ளை தேடுவது என்பது இஸ்லாமிய கலாச்சாரத்தில் உள்ளதல்ல இஸ்லாமிய பாரம்பரியத்தை நீங்கள் எடுத்து பார்த்தால் பொண்ணத்தான் மாப்பிள்ளை தேடுவார் பொன்னத்தான் மாப்பிள்ளை தேடுவார் அவர்கள் என்ன சொல்றாங்க என்றால் மார்க்கமும் ஒழுக்கமும் உள்ள ஒரு மணமகன் உங்களுடைய பிள்ளையை கேட்டு வந்தால் அவனுக்கே நீங்கள் அவளை திருமணம் முடித்துக் கொடுங்கள் சுப்ஹானல்லாஹ் வ இல்ல நீங்கள் அப்படி செய்ய தவறினால் தக்குன் ஃபித்னதுன் ஃபில் அர்ழ் வ ஃபாஸாதுன் அரித் பூமில ஃபித்னாவும் ஃபாஸாதும் தான் உண்டாகும் இன்றைக்கு நடக்குதா இல்லையா marquée இல்லாத மனமகம் எடுத்துாச்சி அவனுக்கு ஏற்கனவே இல்ல கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு பெனட் ஒரு வெளியூர் பிள்ளை உண்டு கால் பண்ணி சொன்னாங்க கல்யாணம் முடிச்சு ஒரு மூணு மா ஒரு மாதம் ஆகுது மூணு கிழமை ஒரு மாதம் கிட்டத்தட்ட அவங்களோட மாப்பிள்ளோட வீட்டுக்கு தானே கூட்டி போவாங்க அப்போ மாப்பிள்ளோட வீட்டில் பொண்ணு இருக்கி தர இந்த மாப்பிள்ள தரப்பார் எனக்கு கால் பண்ணுறாங்க கால் பண்ணி சொல்கிறாங்க ஷேக் அந்த புள்ள வந்து ஆரம்பத்தில் ஹெப்பியாக இருந்துச்சு இப்போ ஒரு டல்லா இருக்கு அந்த பிள்ளைக்கு எதுவும் சூனியம் செய்யப்பட்டிருக்குமோ அல்லது ஜின் பிடிச்சிருக்குமோன்னு எங்களுக்கு பயம் அரைக்குச்சே நாங்கள் உங்கள்கிட்ட கூட்டிகிட்டு வரட்டான்னு கேட்டாங்க அப்போ நான் சொன்னேன் நான் கொழும்புக்கு வார டைமில் இன்ஷால்லாம் வழியில் அங்கே வாரன் என்று சொல்லிட்டு போக கிடைக்கல எனக்கு திரும்ப கால் பண்ணாங்க நாங்கள் வரவான்னு கேட்டாங்க அப்போ அவங்க வந்தால் அவங்கள ரிசீவ் பண்ணணும் எனக்கு உள்ள பிஸிக்கு கஷ்டம்ண்டு நான் செஞ்சேன்னா அந்த பிள்ளைகிட்ட ஃபோனை கொடுங்க நான் கொஞ்சம் ஃபர்ஸ்ட்டுக்கு பேசுகிறேன் அதுக்கு பிறகு பாப்பமுன்ட்டு பிள்ளைக்கு ஃபோனை கொடுங்க சொன்னேன் கொடுக்க சொல்ல சொன்ன நீங்கள் தனியை போங்க மகள் நான் அமானிதமாக எல்லாம் பேணுவன் இப்போ பொதுவாக நான் கவுன்சிலிங் செய்யும் போது சம்பவங்கள் சொல்லுவேன் ஆட்களை சொல்ல மாட்டேன் ரைட் அப்போ உங்களோட செய்தியை நான் அமானிதமாக பேணி பாதுகாப்பேன் நீங்கள் வீட்டு ஒரு ரூமுக்குள்ள தனியே போயிருந்தேன் என்னோட பேசணும் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிச்சு ஒன்றும் இல்லாமல் நீங்கள் இப்படி திடீரென அமைதியாகிறதுக்கு சான்ஸ் இல்லை உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்ப பேசி நான் பேசி போகும்போது உழைஞ்சேன் அந்த பிள்ளைக்கு சூனியமும் இல்லை ஜின்னமும் அந்த பேச்சில் நிதானமும் இருக்கு கவனமும் இருக்கு அதே பிறகு நானே கேட்டேன் உங்களோட ஹஸ்பண்டோட உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கான்னு கேட்டேன் சைலண்டாக இருந்துச்சு ஆன்சர் பண்ணல திரும்ப நானே கேட்கிறேன் உங்களோட ஹஸ்பண்ட போனை போவாவது நீங்க பார்த்தீங்களான்னு கேட்டேன் ஓம்னு சொல்லுச்சு எப்போ பார்த்தீங்கன்னு கேட்டேன் அவர் பாத்ரூம் போன நேரம் ஃபோனை பார்த்தேன் என்ன இருந்துச்சு போன் கேட்டேன் இவர் ஏற்கனவே ஒரு பிள்ளை லவ் பண்றார் அந்த பிள்ளைக்கு இவர் மெசேஜ் போட்டிருக்கிறார் அந்த பிள்ளை ரிப்ளை போட்டிருக்கு இவர் போட்ட மெசேஜ் எல்லாம் நான் பார்த்தேன் அந்த பிள்ளை அந்த புள்ள அவாய்ட் பண்ணுது இவர் நீ இப்ப கல்யாணம் முடிச்சுட்டா என்ன மறந்துருன்னு அந்த புள்ள சொல்லுது ஆனா இவர் சொல்றாரு ஒன்னு மறக்க எழுது இல்ல என்னுடைய இந்த மனைவியோடு இருக்கும் போதெல்லாம் உன்னுடைய நினைவாகத்தான் எனக்கு இருக்கின்ற அவர் மெசேஜ் போட்டிருக்கிறார் மௌலவி நான் எப்படி இவரோட சந்தோஷமா இருக்கிறேன்னு அந்த புள்ள கேக்கு இது ஒரு எக்ஸாம்பிள் இது போல கோடிக்கணக்கான எக்ஸாம்பிள் இன்றைக்கு இருக்கு மார்க்கம் இல்லாதவனை கல்யாணம் முடிச்சு கொடுக்குறீங்க அவனுக்கு ஒரே நேரத்தில் நாலஞ்சு லவ் பிள்ளைக்கு ஃபோன்ல கண்டுக்குது நைட்ல பெட்ல உட்காந்து என்ன பண்றான் வைஃப் தூங்கிட்டான் நினைச்சிக்கு அவன் வாட்ஸ்அப்ல சட் பண்ணிட்டு இருக்கிறான் அந்த பிள்ளை திடீர்னு முடிச்சு பார்க்குது தேவையில்லாத போட்டோஸ் போகுது அந்த என்னது சிம்பல்கள் போகுது இப்ப அந்த பிள்ளைக்கு டவுட் வருது பிரச்சனை வருது இப்படி தொடர்ச்சியாக பல பிரச்சனைகள் ஒரு எக்ஸாம்பிள் சொன்ன இப்ப நம்ம பார்க்கக்குள்ள மார்க்கம் ஒழுக்கம் பார்க்கல நமக்கு தேவை என்னன்னா நல்ல ஹைஃபை ஜாப் நல்ல இன்கம் இதை மட்டும்தான் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதர சகோதரிகளே இஸ்லாம் குடும்ப வாழ்க்கை இபாதத்து சொன்னா மாப்பிள்ளைய பார்க்கக்குள்ள இபாதத்தை பாருங்க பெரிய பெரிய தாடி வச்சு ஜும்மா போட்டு தஸ்பமணியோட பள்ளியில உட்கார் அதை சொல்லலை நான் பேசிக்காக மார்க்க விஷயங்களை பின்பற்றக்கூடியவன பாருங்க அஞ்சு நேரம் தொழக்கூடியவன ஜும்மாவுக்கு டைமுக்கு போகக்கூடியவனா போதை வசுக்கள் பயன்படுத்தாதவன் அவனோட பாருங்க நல்ல பிரிப் உள்ளவன அவன மாப்பிள்ளையாடுங்க பொருளாதாரம் என்பது அல்லாத்தார ஒரு விஷயம் குர்வான்ல திருமணத்தை பற்றி சொல்லும் போது திருமணம் முடிச்சு கொடுங்க அவர்கள் ஏழைகளாக இருந்தால் அல்லா வசதியாக்குவான் என்று அல்லா சொல்றான் மார்க்க அடிப்படையில் திருமணம் செய்தால் பறக்கத்து வரும் பொருளாதாரத்துக்கான வழி பொருளாதாரத்தை வைத்து திருமணம் முடிக்க போனால் பாதிப்பு தான் சொல்றாங்க ஒரு பெண்ணை யார் ஒருவர் அவளிடம் இருக்கிற பணத்திற்காக திருமணம் செய்கிறார் அவருக்கு அல்ல வறுமையை தான் ஏற்படுத்துவான் பணம் எடுக்கக்கூடாது என்பதும் இல்லை பணம் தேவையில்லை பணம் என்கிற முதல் நிலை வரக்கூடாது ஒரு பெண் இம்மா மஹமது மின ஹம்பல் ரஹமனு சொல்கிறார்கள் நீ ஒரு பொண் பாக்குற நேரம் உனக்கு என்னென்ன உனவ்கிட்ட ஒரு ஒரு ஆசை இருக்கும் ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும் என்ற ஒரு ஆசை உன்னிடம் இருக்கும் அந்த ஆசை எல்லாத்தையும் முன்ன கொண்டு வந்து பொண்ணை பாரு அவள் அழகாரிக்கணும்னு நினைப்பாரு அழகரிக்கணும்னு பாரு அவள் படிச்சிருக்கணும்னு இருப்பாய் படிப்பாக பாரு அவள்கிட்ட பொருளாதாரம் இருக்கணும் பொருளாதாரத்தை பாரு எல்லாம் பார்த்து எல்லாம் பாஸ் எல்லாமே இருக்கும் அவள்கிட்ட கடைசியா மார்க்கத்தை பாரு மார்க்கம் இல்லைன்னு சொன்னால் அவளை விட்டுட்டு போ மார்க்கம் இருந்தா நீ முடி ஆனால் ஒரு பெண்ணை போய் நீ பார்த்துட்டு அந்த பெண்ணிடத்தில் முதல் போய் மார்க்கத்தை பார்க்கிறாய் முதல் மார்க்கத்தை பார்க்கிற அதுக்கு பிறகு ஒன்று ஆசைகள் உள்ள விஷயங்களை எல்லாம் பார்க்கிறாய் ஆனா அது எதுவும் அவள்கிட்ட இல்லா யாரை விட்டுட்டு வரப்போறாய் நீ மார்க்கப்பட்டுள்ள ஒரு பிள்ளை வேணான் வரப்போறாய் மார்க்கப்பற்றுள்ள பிள்ளைய வேணாண்டு வரக்கூடாது முதல் ஒன்ற விஷயங்களை பாரு அது ஓகேன்னா மார்க்கம் இருக்காண்டு பாரு மார்க்கம் இருந்த அதை ஏற்றுக்கொள் மார்க்கம் இல்லைன்னா அந்த பிள்ளைய வேணான்னுட்டு வா நீ யாரை விட்டுட்டு வந்துட்டா இப்ப ஒரு பணக்காரைய விட்டுட்டு வந்தாய் ஒரு அழகான பிள்ளைய விட்டு வந்தாய் ஆனால் எதுக்காக விட்டுட்டு வந்தாய் அல்லாஹுக்காக விட்டுட்டு வந்தாய் உனக்கு அல்லா நல்ல வாழ்க்கையை தருவான் அப்ப திருமணம் முடிக்க போகிற மணமகன் எனக்கு மார்க்கப்பட்டுள்ள பெண் தான் வேண்டும் என்று இருந்தால் திருமணம் முடித்து கொடுக்கிற பெற்றோர் என்னுடைய மகளுக்கு மார்க்கப்பட்டுள்ள ஒரு மணமகன் தான் தேவை என்று முடிவெடுத்தால் குடும்ப வாழ்க்கையினுடைய அடிப்படை நோக்கமாகிய மகிழ்ச்சி என்பது சாதாரணமாக வந்துவிடும் ஆனால் இந்த விஷயத்தை சீரியஸாக யாரும் யோசிக்காம மாப்பிள்ள வேணும் மாப்பிள்ள வேணும் பொன் வேணும் பொன் வேணும்ன்ட்டு கல்யாணம் முடிச்சதுக்கு பிறகு அல்லா இன்று சமுதாயத்தில் இந்த ஃபீல்டில் அதாவது இந்த கவுன்சிலிங் போய் கேட்டு பார்த்தா தெரியும் நிறைய பேர் மிகப்பெரிய மன அழுத்தங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்